கணவனை இழந்து கள்ளக்காதலனுடன் நெருங்கி பழகிய பெண்ணுக்கு நேர்ந்த கொடூரம். 50 அடி ஆழ பள்ளத்தில் அழுகிய சடலம், பரிதவிப்பில் 2 பிள்ளைகள். என்ன நடந்தது வாங்க விரிவாக பார்க்கலாம். கடலூர் மாவட்டம் நெய்வேலி அருகே மந்தாரக்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த பாஸ்கர் என்பவர் வசித்து வந்திருக்காங்க. இவருக்கு இரண்டாவது மனைவி பிரபாவதி, வயது 33 ஆகுது. இதில் பாஸ்கர் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு உடல்நலக்குறைவினால் காலமாயிருக்காங்க. இந்த தம்பதிக்கு பார்த்தீங்கன்னா 9 வயதில் கோகுல் என்ற மகனும் 6 வயதில் மித்ரா என்ற மகளும் இருக்கிறாங்க. இவர்கள் இருவரும் அதே பகுதியில் உள்ள ஒரு அரசு பள்ளியில் படிச்சுட்டும் வந்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் தான் பார்த்தீங்கன்னா கடந்த 7ஆம் தேதி பிரபாவதி நெய்வேலிக்கு சென்று விட்டு வருவதாக தாயிடம் கூறிவிட்டு வீட்டை விட்டு சென்றிருக்காங்க. ஆனால் இரவு நீண்ட நேரமாகியும் அவர் வீடு திரும்பாததால் அவருடைய தாயார் செல்போனுக்கு தொடர்பு கொண்ட போது சுவிட்ச் ஆஃப் எனவும் வந்திருக்கு. இதனால் அவரின் தாயார் தனலட்சுமி காவல் நிலையத்தில் புகாரும் கொடுத்திருக்காங்க. அவர்கள் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியிருக்காங்க. அந்த விசாரணையில் அதே பகுதியைச் சேர்ந்த சம்பத் என்ற 34 வயது நபருடன் பிரபாவதிக்கு தகாத உறவும் இருந்ததாக தெரிய வந்திருக்கு. இதனால் அவரை பிடித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தியிருக்காங்க. அவர் பிரபாவதியை கொலை செய்ததாக தெரிவிச்சிருக்காங்க. அவருடைய உடலை NLC சுரங்கத்தில் உள்ள பள்ளத்தில் வீசிவிட்டதாகவும் கூறியிருக்காங்க. பிரபாவதியும் அவரும் நெருங்கி பழகி வந்த நிலையில் பார்த்தீங்கன்னா நாளடைவில் கள்ள தொடர்பாகவும் மாறியிருக்கு. கடந்த 7ஆம் தேதி பிரபாவதியும் அவரும் மோட்டார் சைக்கிள் சென்றபோது தான் மது குடிப்பதால் தான் என்னை விட்டு விலகிச் செல்கிறாய் என்று அவர் கேட்டுள்ளார். அப்போது இருவருக்கும் தகராறு ஏற்பட்டதால் மோட்டார் சைக்கிளை நிறுத்திவிட்டு அவர் பிரபாவதியை கட்டையால் அடித்து பின்னர் தலைமுடியை பிடித்து தர தரவென இழுத்துச் சென்று 50 அடி பள்ளத்தில் போட்டுவிட்டதாகவும் கூறியிருக்காங்க. பின்னர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றபோது பிரபாவதியின் சடலம் அழுகிய நிலையில் மீட்கப்பட்டிருக்காங்க. இது தொடர்பாக போலீசார் நடத்திய விசாரணையில் பார்த்தீங்கன்னா அவர் கொலை செஞ்சதையும் ஒப்புக்கொண்டிருக்காரு, எந்த இடத்துல தூக்கி போட்டுன்றதும் ஒப்புக்கொண்டிருக்காரு. கள்ளக்காதலால் நேர்ந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. இவர்களால் பார்த்தீங்கன்னா 2 குழந்தைகள் பார்த்தீங்கன்னா இப்போ அனாதையாக நிற்கிறாங்க, பெற்றவர்களை இழந்து. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.